ஒரு 10,000 ரூபாய் உத்திராட்சம் போட்டு போகிறேன். வேணாம், ஒரு 10,000 ரூபாய் உத்திராட்சம் போட்டு போகிறேன். என்ன பண்ண போகுது அந்த அது வந்து கடவுள் வந்து அந்த உத்ராட்சத்தை என்னப்பா நீ இவ்வளோ உத்ராட்சம் போட்டு நீ தான் முதல்ல வா, நான் லைனில் போட்டு போகிறான், டோக்கனா அது சொல்லு.
இல்ல.
ஆனால் பட்ட பட்டையாக உடம்பெல்லாம் பூசிக்கிறான் விபூதி, நெத்தியில நீர் இடணும், அது நிஜம். ஆனால் உடம்பெல்லாம் எதுக்கு பூசிக்கிறான்னு எனக்கு தெரியாதும்மா, பூசிக்கிறான். ஆனால் கடவுளை பற்றி தெரியும். கடவுளை பற்றி உணர்ந்தவனுக்கு வந்து எந்த விதமான ஆடம்பரத்துக்கு அவன் அடிமையாகவே மாட்டான். கடவுளை உணராதவன் 1000 விஷயத்துல அடிமையாயிடுவான், எல்லா புகழுக்கும் ஆசைப்படுவான். கடவுளை கண்டவனுக்கும் கடவுளை அனுபவிச்சவனுக்கும் எந்த ஆடம்பரத்துக்கும் அவன் அடிமையாக மாட்டான். அவன் அவனா இருக்கும், நான் நானா இருக்கும்.
அப்ப நீங்க நீங்களா இருக்கீங்கன்னு சொல்றீங்க இல்லைங்களா?
இருக்கணும் தான் நினைக்கிறேன். கடைசி வரைக்கும் என்ன கூட வதனி கேட்டாங்க, சாமி 7 கோடி பேர் உங்களை கடவுளாக கும்பிட்டுன்னுக்குறாங்க, உங்களுக்கு அந்த புகழை பற்றி மனசுல எதுவும் மாறலையான்னு. என்னை புகழறாங்கன்னு நான் நினச்சாதான் அது வந்து என் மனசுல போடுவான். நான் சொல்ல வேண்டியது என் கடமையை சொல்லின்னுக்கிறேன். அவன் புகழ்ந்தா எனக்கு என்ன, புகழ்னா எனக்கு என்ன அப்படி நினைக்கும் போது அந்த புகழில் நான் மாட்டிக்கல. ஏன்னா போதை இருக்குது தெரியுமா, அது மதுவில் மட்டும் இல்லை, போதை மங்கையில் இருக்குது, போதை மதுவில் இருக்குது, போதை புகழில் இருக்குது, போதை பணத்தில் இருக்குது.
ம். ம். ம்.
இது எல்லாம் ஒரு விதமான போதைகள். இந்த போதைகள் தலைக்கு ஏறி போச்சுன்னா அவன் மனுஷனாவே வாழ முடியாது இல்லையா?
ம்.
ஆனா இந்த போதைகள் எது இருந்தாலும் வெளியவே விட்டுட்டான்னா அவன் மனுஷனா வாழ்வான். நான் எந்த போதைக்கும் அடிமையாகிறதில்ல, அவன் ஒருத்தனுக்கு தான் அடிமை நான்.
அப்ப நீங்க சிவனருள் பெற்றவர்னு சொல்லலாமா, இல்ல முருகனருள் பெற்றவர்னு சொல்லலாமா?
நீ யாரெல்லாவது பெற்றான்னு சொல்லிக்கோ, ஆனா நான் சொல்லிக்கிறது இல்லை. ஒருத்தன் இங்க வந்தான், தத்துக்கா பத்துக்கான்னு எதை எதையோ பேசின்னு இருந்தான்.
ம். ம்.
பேத்தி விட்டேன், எப்பா நீ போ, நீ ஆன்மீகத்துக்கு லாய்க்கு கிடையாது. இப்போ இங்கே வருவன் என்ன பண்ணணும், இதை தெரிஞ்சுக்கணும்னா உபதேசம் வாங்கணும். இல்லை எல்லாம் தெரிஞ்சவன் இங்கே வர வேண்டியது கிடையாது. அவனுக்கு தான் தெரியும் எங்கே நேரத்துக்கு வரணும் இல்லை. ஆனால் வந்துட்டு சும்மானா யாராவது கேட்டுன்னுப்பான் தப்பு தப்பா. நான் நீ போப்பா, நீ இங்கத்துக்கு லாய்க்கு போட மாட்டேன், நீ பெரிய பெரிய இடம் போகணும்னு அனுப்பிச்சிட்டேன். இப்போ அவன் என்ன பண்ணுறான், பட்ட பட்டா உபதி போட்டுனா கயத்தில் ஒரு மணி போட்டு நான் உபதி சித்தர்னு. எப்பவுமே அடுத்தவனுடைய புகழ்ச்சி அடுத்தவன் சொல்லணுமே தவிர நானே என் புகழை சொல்லின்னு கூடாது. நானே என் புகழை சொல்றேன்னா நான் நயா பைசா கூட உதவாதவன்னு அர்த்தம். உலகம் சொல்லணும்டா உன்னை.
உலகம் சொல்ற மாதிரி நீ நடக்கணும்டாங்க. அப்பதான் உலகம் சொல்லும். உன்னுடைய செயல் எல்லாம் உலகத்துக்காக இருக்கணுமே தவிர உனக்காக இருக்கக்கூடாது. இது சுயநலத்துல ஒரு பொது நலம்
சரி.
இல்லையா? இப்ப நான் செய்யறதெல்லாம் சுயநலம் தானே, ஒன்றும் பொது நலம் கிடையாது.
ம்.
ஆனா எல்லாம் பொது நலம், ஒரு பொது நலமும் கிடையாது, எல்லாம் சுயநலம்.
ம்.
ஆனா இந்த சுயநலத்துக்குள்ள ஒரு பொது நலம். நான் புகழ் பெறுகிறேன், அந்த புகழால அவங்களுக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ சுயநலத்துல இது ஒரு பொதுநலம். ஆனால் பொதுநலம் பொதுநலம் சொல்லி சுயநலத்துக்கு பயன்படுத்தி கூடாது, அது தேச துரோகம் அது.
ம்.
அதனால அந்த மாதிரி வாழக்கூடாது. ஆனா உலக விஷயத்துல எவனா எப்படியாவது வாழ்ந்துன்னு போட்டோம். ஆனா கடவுளை உண்மையா கடவுளை சத்தியத்துல நோக்கி பயணம் பண்றவ அதுக்கெல்லாம் விருப்பமே பட மாட்டேன். எவ்வளோ பேர் பணம் கொடுக்குறாங்க, கொடுத்தா கொடுக்கட்டும், கொடுக்கலன்னா நம்ம போய் கொடுக்க முடியும்?
நிச்சயமா இல்ல.
கொடுக்க முடியாது. அப்போ வந்துதா அந்த பணத்தை எடுத்து அவங்களுக்கே சீர் செய்திடணும். இதுதான் என் குறிக்கோள். ஏன்னா என்னுடைய சாப்பாடு ஒரு வேளை சாப்பாடு, அந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்கு எனக்கு 25,000 ரூபாய் பென்ஷன் வருது. அதுக்கு மேலே நான் என்ன சாப்பிட போறேன்?
நிச்சயமா இல்ல.
அப்போ இப்படி பேசுறதால பல பேர் எனக்கு உதவி செய்கிறாங்க. அந்த பல பேர் உதவிக்க நான் இருக்கும் போதே இதை சீராக்கி வச்சுட்டேன்னா பல ஆயிரம் பேருக்கு அந்த உதவிகள் பயன்பெறும். அதனால் அந்த பாவங்கள் அழிக்கப்படும். ஏன்னா ஒரு மனிதன் தனித்து இருக்கிற வரைக்கும் அவன் பாவம் அழியாது. ஒன்று அவன் கடவுள் கூட இருக்கணும், இல்லை தர்மத்து கூட இருக்கணும். அப்பதான் மனுஷனுடைய பாவத்தை அழிக்க முடியும். இங்க தர்மம் பண்றவங்களுடைய பாவமும் அழிஞ்சிடும். ஏன்னு சொன்னா பல ஆயிரம் பேர் மனங்கள் இங்க வருது. கோவிலுக்கு போவாங்க. என்னப்பா கோயிலுக்கு போனேன்னு? ஏங்க நான் சாமி கும்பிட்றனோ இல்லைங்க, மகான்கள் நடந்த பாதையில நடந்தா எனக்கு புண்ணியங்க. அந்த மாதிரி பல மகான்கள் இங்க வருவாங்க, பல ஆன்மீகவாதிகள் வருவான், பல நல்ல உள்ளங்கள் வரும். அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும் தர்மம் பண்றவங்களுக்கு. அதை தாம்மா சொல்லிங்கிறேன், அதை தாம்மா செய்துங்கிறேன்.
அப்போ
வாழ்க்கையிலுமா ஒவ்வொரு மனிதனுக்கும் தோல்வி படிக்கட்டுகள் இருக்குது, வெற்றி படிக்கட்டுகள்னு ஒண்ணு இருக்குது. எவன் ஒருத்தன் வெற்றி படிக்கட்டுல ஏறிட்டானோ அவனுக்கு அறிவு வளர்ச்சி வராது. ஏன்னா மம்மதை வந்துடும், ஆணவம் வந்துடும், நான் ஜெயிச்சிட்டேன்.
ம். ஆ.
எவன் ஒருத்தன் தோல்விகளை அடையிறானோ அவனுக்கு அறிவு வளர்ச்சி ஏற்படும்.
ம்.
அவனுக்கு ஆணவமே தலை தூக்காது, அனுபவம் மட்டும் தலை தூக்கி நிற்கும்.
ம்.
என்னுடைய வாழ்க்கையில நான் தோல்வியே அடைஞ்சு வந்தவன், அதனால அனுபவம் தான் பேசிக்கிறேன்.
என்றும் சிறியர் என்றும் அறியொணாத சீவர்கள். யாரு சித்தர் யாரும் தெரியாது.
சிறியர் யாருன்னு தெரியாது. யார் அவங்க? நாம சீவர். சீவன்னா யார்? நாம தான். நமக்கு என்ன தெரியாது? சித்தர்கள் யாருன்னு தெரியாது, சாதாரண மனுஷன் யாருன்னு தெரியாது. அதனால் என்ன பண்ணுறோம், இங்கேயும் அது நடக்குது. ஐயா என்ன பண்ணுறாரு, நாம் கொடுக்கறது இறைவன் என்ன பண்ணுறாரு அதுதான் ஐயாவோட வேலையும். ஐயா இறைவன் சிவமாக இருந்தால் தெரியாதுன்னு அவனோட இறக்கம் சிவனாகவும் சக்தியாகவும் இருக்கிற வடிவங்கள் எல்லாத்தையும் இறக்கி கீழே வரா மாதிரி ஐயா என்ன பண்ணுறாரு, இவ்வளோ பெரிய விஷயத்த நாம் உயர்ந்த நிலையிலேருந்து சொன்னால் இவங்களுக்கு பிடிபடாதுன்னு அவர் நம்ம சகஜ நிலைக்கு வர்றாரு. நமக்கு எப்படி சொன்னால் புரியும்? ஒரு குழந்தைக்கு எப்படி சொன்னால் புரியும், ஒரு வயசான பையனுக்கு எப்படி சொன்னால் புரியும், ஒரு பெரியவங்களுக்கு எப்படி சொன்னால் புரியும்னு இவ்வளோ விஷயத்தையும் யோசனை பண்ணிக்கின்னு நாம் சொல்லக்கூடிய நேரம் இதுதான். நாம் சொல்லக்கூடிய விஷயத்தை எப்படி, அதுக்கு ஒரு விளக்கமே தேவை கிடையாது. அவர் சொன்னதுக்கப்புறம் ஓஹோ இப்படி தானான்னு யோசிக்க வேண்டிய வேலை கிடையாது. அது அப்படியே நம்ம மனசு உள்ளே போயிடும். சரிங்களா? அப்போ இவ்வளோ யோசனை பண்ணி சொல்ல எப்படி வந்தாருன்னா நம்ம கீழ்நிலை வராரு. அவர் உயரத்தை தாழ்த்திக்கின்னு நமக்கு எப்படி சொன்னால் புரியுமோன்னு கீழ்நிலைக்கு வராரு. அப்படி வந்ததுனால நமக்கு என்ன ஒரு என்னன்னா அவரோட அருமை தெரியல. அதை இங்கே சொல்ல வராரு. அந்த மாதிரி வருவாங்க சித்தர்களே. அப்படி வந்தால் இவன் மனசு என்ன இருக்குதுன்னா, சித்தர் என்றும் சிறியர் என்றும் அறியோநாத சீவர்கள். இவன் என்ன நினச்சிப்பான்னா சராசரி மனுஷனும் இவங்களும் ஒன்றா இருக்கிற மாதிரி நினச்சிப்பான். அவர் என்னப்பா, அவருக்கு ரெண்டு காலம் இருக்குது, நமக்கு ரெண்டு காலம் இருக்குது. ஏன்னா அவங்க மனுஷ ரூபத்தில் இருந்தாலும் அருமை தெரியல. யாரு? இந்த சராசரி மனுஷனோட கூட்டத்துக்கு. சித்தர் இங்கு இருந்த போது பித்தர் என்று எண்ணுவார். சரி, அவனுக்கு சித்தர், இவனுக்கு இவரை சித்தர்னு தெரிஞ்சுட்டா மட்டும் என்ன நினைக்க போறான்? அவரு பைத்தியம்பா. ஏன்னா இவங்களோட பாவனையெல்லாம் எப்படி இருக்கும், நீ எழுதுகிற எழுப்பெல்லாம் அவங்க வரமாட்டாங்க. அவங்க ஒரு இடத்துல உக்காந்துக்கின்னு, டேய் உன்னால் முடிஞ்சாவா இல்லைன்னா கிளம்பு. ஐயா கடைசி வரைக்கும் அதான் சொன்னார், பிடிச்சா பாரு இல்லையா கிளம்பி போயினேரு, உனக்காக நான் எதையுமே மாற்ற மாட்டேன். ஏன்னா இது மாற்றக்கூடிய பொருள் இல்லை. வரவனுக்கு ஏற்ற மாதிரி பாடங்களோ விஷயங்களோ மாற ஆரம்பித்தா நான் வளைய ஆரம்பிச்சிருவேன், நெளிய ஆரம்பிச்சிருவேன். அது எங்கே கொண்டு போய் ஓடுவேன்னா என் நிலையே தாழ்த்தி கீழே கொண்டு போயிடும். இதில் ஐயா கடைசி வரைக்கும் ஆணித்தனமாக இருந்தார். உனக்கு பிடிச்சா பாரு, இல்லைன்னா போயினேரு, எனக்கு எந்த கவலையுமே கிடையாது, நான் சொல்கிறத சொல்லிக்கினே இருப்பேன், கேட்டால் கேளு, கேட்க கட்டி போதுங்க. அப்போ நாம் என்ன நினைப்போம், அவர் நம்ம கூடவே உட்காந்து பேசுனால அவர் அருமை தெரியாமல் ஒரு சாதாரண மனுஷன் மாதிரி, யார் பித்தர் மாதிரி. சித்தர் இங்கு இருந்த போது பித்தர் என்று எண்ணுவீர். சரி, ஓகே. அடுத்து சித்தர் இங்கு இருந்தும் என்ன பித்தன் நாட்டியிருப்பாரோ? சித்தன் இங்கு இருந்தும் என்ன பித்தன் நாட்டியிருப்பாரோ? ஆனால் சித்தர்கள்லாம் எப்படி இருப்பாங்க தெரியுமா? பித்தன்னு சொல்லக்கூடிய சிவனோட நாட்டில் இருப்பாங்க. ஆனால் நீ என்ன நினச்சினுப்ப, இவரு நம்ம கூட இருக்கிறதால அவரும் இந்த உலகத்தில் நினச்சி இருக்கிறாருன்னு நினச்சினுப்ப. அவன் இங்கே இல்லைடா.
உன் பார்வைக்கு அவங்க இங்கே இருக்கிறாங்க, உடம்பு மட்டும்தான் இங்கே இருக்குது. ஆனால் அவங்க வாழக்கூடிய இடம் எதுனா, பித்தனுக்கெல்லாம் பித்தன் ஒருத்தன் இருக்கிறான் பாரு, யாரு அத்தனா இருக்கிறான் பாரு, அவனோட ஊரில் வாழ்ந்துருக்கிறான். எதே கைலாசத்தில் அவங்க இருக்கிறாங்க. அத்தன் நாடும் இந்த நாடும் அவர்களுக்கெல்லாம் ஒன்று தான்டா. உனக்கு தான் தெரியாது இந்த விஷயம்லாம், ஆனால் அவங்களுக்கு தெரியும். அங்கே இருக்கிறவங்க தான் இங்கே இருப்பாங்க, அங்கே என்ன அனுபவிச்சாங்களோ அதே தான் இங்கேயும் அனுபவிப்பாங்க. அவங்களுக்கு கைலாசத்தை பற்றியும் பிரச்சனை இல்லை, இந்த கலியுகத்தை பற்றியும் பிரச்சனை இல்லை, அவங்க அவங்களாவே இருப்பாங்க. இந்த உண்மை உனக்கு புரியாதுடான்றார். யாரு? நமக்கு தான் சொன்னார். நமக்கு தான் ஐயாவோட அருமை தெரியல, சரிங்களா? அப்போ மகான்களோட அருமை நமக்கு புரியணும். அப்போ அவரோட காலத்துலேயே அப்படி தான் இருந்துக்கிறாங்க. எல்லா காலத்துலேயும் மனுஷ பையன் இப்படி தான் இருந்துக்கிறான்.